விஜய் ஆண்டனி, கௌதம் மேனன், ரியா சுமன் இணைந்து நடித்திருக்கும் படம் ஹிட்லர். தனா எஸ் ஏ இயக்கிய இப்படத்தை தயாரித்திருக்கிறார்கள் T D Raja, T R Sanjaykumar. இப்படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா சென்னையில் இன்று நடந்தது. இந்த விழாவில் படக்குழுவினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் போது ஒரு ருசிகரமான சம்பவத்தை பட கதாநாயகன் ஹீரோ விஜய் ஆண்டனி அரங்கேற்றினார். அதாவது, இப்படத்தில் வில்லனாக நடித்திருக்கும் கௌதம் மேனனை மேடைக்கு அழைத்து தன்னை வைத்து ஒரு காதல் காட்சியை மேடையிலேயே இயக்கி காட்டும்படி சவால் விட்டார். அந்த சவாலை ஏற்று விஜய் ஆண்டனியை பட கதாநாயகிகளுடன் காதல் காட்சியில் எப்படி நடிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து நடிக்க வைத்து மேடையிலேயே இயக்குவது போல் அரங்கேற்றி காட்டினார். அந்த ருசிகர சம்பவத்தை இந்த வீடியோவில் காணலாம்.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சூப்பர். ஸோ ஹாய் சார்.
நான் ஏதாவது பேச மாட்டேன், நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா எண்ணில் எப்படியும் கேட்க போகிறீங்க.
ஆமா, கண்டிப்பா சார். நான் நைட்டெல்லாம் தூங்காம எழுதி எடுத்துட்டு வந்திருக்கேன் சார். எல்லாம் பக்காவா கொஸ்டின்ஸ்லாம் ரெடி பண்ணி வந்திருக்கோம். பட் அதுக்கு முன்னாடி to see you both, I think அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மூவி ஹிட்லர். ஸோ எப்படி இருக்கு to be part of this project?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குக்கா. அக்காவுக்கும் எனக்கும் ரொம்ப ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் மாதிரி. ஜெயா டிவியில் உள்ள ப்ரோக்ராம்லேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் நல்ல வைப் அப்படியே மறக்காம முடியும் நல்லா இருக்குக்கா. ஒரே ஒரு வருத்தம் தான்க்கா ஆக்சுவலாக எனக்கு என்னென்னா, நான் ஹீரோ உட்காந்துருக்கேன், நீங்கள் சாரியே ஆரம்பத்துலேருந்து வந்து என்ன கன்னு பொண்ணு என்னக்கா.
அந்த அஹ், என்ன என்னாச்சு சார்? சார் ஆ
சரி, நான் ரொம்ப வருத்தத்தோடு வந்திருக்கிறேன்.
ஓகே,
இன்னைக்கு ஸ்டேஜில் வந்து சார் கிட்ட இருந்து நான் ரொமான்ஸ் பண்ணுறது எப்படின்னு நான் கற்றுக்க போகிறேன் ஆக்சுவலாக.
கத்துக்க போறீங்க. வாவ், super super sir, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம் ஆமாம் sir,
ஃபர்ஸ்ட்லி அவர் கூட சேர்த்து எனக்கு ஒரு ஹீரோ போட்டதுக்கு ரொம்ப, I don't think many other heroes will agree to something like that.
Yes yes yes.
So அவர் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாரு.
thank you thank you thank you
But I didn't expect that. Thank you so much. Thank you for reminding me of some my work actually.
Wow
thank you sir. ரொம்ப சார் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. Two thou two thousand two thousand ஃபைவ்ல சாரை மீட் பண்ணுறதுக்கு, சார்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு, சார் படத்துக்கு மியூசிக் பண்ணுறதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணி ரொம்ப தோற்று போயிட்டேன் அந்த டைமில்.
sir, camera பார்த்து பேசணுமா sir?
ஆனால் அந்த சார் கூட வந்து இப்போ நான் ஒரு படத்தை ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. சார் ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சன், ஹைலி டேலண்டடு. சாருக்கு தெரியாத விஷயமே இல்லை. அண்ட் இவ்வளோ நாள் அவர் படத்தை எடுத்த படத்தோட சக்ஸஸ் வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸை சொல்லி தான் ஆக்டர்ஸ்லேருந்து வாங்கியிருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது. நீட்டாக ஹேண்டில் பண்ணுறாரு. ரொம்ப ஸ்டைலிஷான சட்டிலாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒண்டர்ஃபுல் பெர்ஃபார்மர் ஆஸ் ஆக்டர் வந்து சார் சூப்பர். ரொம்ப thank you so much sir அங்கே கொடுத்த இந்த.
Thank you Vijay Antony. நான் படம் இந்த படம் பண்ணதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் தான். எல்லாருக்கும் ரீசன்ஸ் இருக்கும். தனா அண்ட் தனா சொல்றது, விஜய் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணார், நீங்கள் இந்த படம் பண்ணணும் அப்படின்ட்டு. I'm very reluctant actor. நான் ஒரு செட்டுக்கு ஒரு ஆக்டராக போகும்போது நிறைய படங்களில் நான் ஏன் இங்கே இருக்கேன் அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். படம் நடிக்கும்போது இது இதுக்காக நம்ம வரலையே, எதுக்கு இதை பண்ணுறோம் அப்படின்னு நிறைய படங்கள் எனக்கு அப்படி தான் தோணியிருக்கு உண்மையிலேயே. பட் அந்த படத்தில் ஒவ்வொரு படத்துலேயும் அந்த டெக்னீஷியன்ஸ், டைரக்ஷன் டீம், கூட ஒர்க் பண்ணுற அந்த ஆக்டர்ஸ், ஹீரோ, அவங்க ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் வந்து நான் ரொம்ப அதை எதிர்பார்த்துட்டு போவேன். ஆம், நம்மளுடைய ஒரு நான் சென்சிபிலிட்டிஸ்ன்னு நான் தப்பாக சொல்ல, பட் நம்மளுடைய ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் அது இருக்குமா அப்படின்னு. இப்போ ஒரு ஆக்ஷன் சீனாக இருந்தால் கூட ஆஹ், ரொம்ப ரிலக்டண்டாக தான் நான் பண்ணுவேன். பட் பண்ணும்போது நம்ம வந்துட்டோம். அப்போ மாஸ்டர் சொன்னார், அவர் நான் சொன்னது செஞ்சார் அப்படின்னு சொன்னார்ல. நான் ஒரு ஆக்டராக போகும்போது நான் எதுவுமே சொல்கிறதே இல்லை. But I just hope the things will fall in place for me. ஏன்னா it's not what I want to do. But இதில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு. அண்ட் அது கம்ஃபர்ட் ஜோன் மட்டும் இல்லை, அந்த சீன்ஸ் அவங்க கொடுத்ததும் அவர் என் கூட நடித்த சீன்ஸும், ஒரு ந- ஒரு நடிகனாக இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். I think Tamil also will agree with me நினைக்கிறேன். We had scenes together. தமிழை வந்து தூக்கி ஒரு செவரில் சாக்கிற மாதிரி ஒரு சீன்லாம் இருந்துச்சு. அவர் இருக்கிற ஹைட்டுக்கும் நான் இருக்கும், நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதை ஆனால் அதுக்குள்ள ஒரு கம்ஃபர்ட் வரணும். இதை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு டேரக்டரும் என்னை கன்வின்ஸ் பண்ணணும், அவரும் அந்த இன்டென்சிட்டி எனக்கு கொடுக்கணும். அப்போ தான் என்னால் அதை பெர்ஃபார்ம் பண்ண முடியும். So everything fell in place, even the scenes we had with Riya and everything. So everything was comfortable for me and I love being on the sets of this film. That is very uh, that's for that's very sure. And uh, it's because Vijay wanted me in the film that I did this film. Yeah.
Thank you sir. எனக்கு ஒரு டிப்ஸ் வேணும் உங்ககிட்ட இருந்து. நானும் மாங்கமான்னு கஷ்டப்படுறேன் ஃபஸ்ட்டு படத்துலேருந்து. ஃபஸ்ட்டு படம் நான் படம் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி போச்சு. சலீமில் கொஞ்சம் ரொமான்ஸ் இருந்துச்சு. ரீசெண்டாக ரோமியோவில் ட்ரை பண்ணேன். அதுவும் ஆஃப்டர் மேரேஜ் உள்ள ரொ ரொமான்ஸ்ன்றதுனால பெருசாக யாரும் அதை மதிக்கல. இந்த படத்தையும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து என்னை ரொமான்டிக் ஹீரோவாக மாறுறதுக்கு எனக்கு டிப்ஸு, ட்ரைனிங் ஏதாவது இந்த ஸ்டேஜில் கொடுக்கணும்.
நம்ம ஒரு படம் பண்ணுவோம் விஜய் சார்.
ஆ கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
ஓ, சூப்பர்
அதில் வேணா நம்ம, பட் நீங்கள் ஃபேமிலி
ஷூர் சார், ஷூர், கண்டிப்பாக ஷூர் சார். இப்போ ஒரு சின்ன டிப்ஸ்.
சார்.
ரொமான்ஸ் தானே நீங்கள் பண்ணுவீங்க?
இல்லை சார், நான் வந்து அவுட் அண்ட் அவுட் பேச்சுலர் மாதிரி நான் வந்து பண்ண ஆசைப்படுறேன்.
ஓகே,
எனக்கு வந்து சின்ன டெமோ வேணும். ரியா கொஞ்சம் மேலே வாங்கப்பா. தனா டைரக்ஷன்
சூப்பர் சார், கண்டிப்பா அது நல்ல விஷயம் தான் சார். ஏன்னா ஆ, இல்ல இல்ல சார், அது அதுதான் என்னோட முதல் கேள்வியாக கூட இருந்தது விஜய் ஆண்டனி சார்.
இது ஏதோ பேசி வச்சு பண்ற
கரெக்ட் தான். ஏன்னா ரொமான்ஸ்க்கு பேர் போனவர் நீங்க ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும் சார்.
அதான் தனா டைரக்ஷன்ல ஹிட்லர்ல ரொமான்ஸ் எப்படி பண்ணுறீங்க நீங்கள் பார்க்க போறீங்க.
ஓகே,
கௌதம் மேனன் சார் ஃபியூச்சர்ல பண்ண போற படத்துல நான் ரொமான்ஸ் எப்படி பண்ண போறேன் அப்படின்னு ரொம்ப அட்வான்ஸ்டாக வந்து ஒரு சீன் பண்ணி காட்டுறேன்.
ஆமா, கண்டிப்பா தேவை சார்.
ஏதாவது ஒன்று. ஆக்சுவலாக இது நான் அவன் இல்லை பார்ட் டூ சார், த்ரீ. அதனால் நீங்களும் ரொமான்ஸ் பண்ணுங்க வாங்க, நீங்களும் வாங்க.
இல்ல இல்ல இல்ல
மூணு பேரோட இல்லை சார்,
நீங்கள் அக்கான்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்க எப்படி ரொமான்ஸ் பண்ண போறாங்க?
சார், நீங்க எனக்கு
மூணு பொண்ணுங்களோட ரொமான்ஸ் பண்ற சீனை நீங்க டைரக்ட் பண்ண போறீங்க சார். சேலஞ்சிங்கான சீனு, நீங்களும் வாங்க. நல்லா மேலே வாங்க.
சார் நீங்க எனக்கு அந்த ரெண்டு லைன் எழுதுனீங்களோ, மாடுதானே பால், இல்ல இல்ல மாடுதானே பாலை கறக்கும், பால் இங்க தயிரா மாறும்.
சரி, நான் அக்கான்னு தப்பா கூப்பிட்டேன், வாங்க. நீங்க தான்
நீங்க எனக்கு கடை ரொமான்ஸ்க்கா?
கடைசியா கடைசியா இப்போ ரொமான்ஸுக்கு வாங்க, இப்போ ரொமான்ஸுக்கு வாங்க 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 சார்.
சரி.
இப்போ ஆக்சுவலாக த்ரீ இவங்க வந்து ரியாட்ட sir, mic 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 mic.
நீங்கள் ரியா பார்த்துட்டு
ஆ நீங்க இவங்க யாரு?
இவங்க நீங்கள் அக்கான்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு எப்படி அதை சொல்றது?
இப்போ இல்லை இல்லை முதல்ல தெரியாம சும்மா சீன்.
சரி, நீங்கள் வந்து நீங்கள் வந்து இவங்க பக்கத்தில் இப்படி போய் நின்றுட்டு உங்களை பார்த்துட்டு, உலகத்தில் எவ்வளோ பொண்ணுங்கிறது நான் ஏன் உன்னை லவ் பண்ணேன்?
இல்லை அக்கான்னா நீங்க உங்க வீட் இப்படி வாங்க, இங்கே வாங்க, இங்கே பாருங்க அக்கா. இல்லை
நீங்க யூஸ்வலா என்ன பூ சோபனான்றதே பூவனான்னு கூப்பிடுவீங்க. இது வேற பயங்கர பாருங்க, அங்க டீம் எல்லாம் பக்காவா போடுவாங்க.
இல்லை இல்லைப்பா, விண்ணை தாண்டி வருவாயில வயசு மூத்தவங்க தான் அந்த ஜெஸ்ஸி. அப்புறம் அக்கா தான் வந்து இல்லை நான் அக்கா கிடையாது, நான் லவ்னு நீங்கள் திருத்தணும் என்ன ஆக்சுவலாக. ஓகேவா சார்? அக்கா எடுத்துடலாம் சார். என்ன டைலாக் சார்? அதாவது இவங்க உலகத்தில் இவ்வளோ வயசான பொண்ணுங்க இருந்தோம், இங்கே வாங்க அக்கா, இவ்வளோ பொண்ணுங்க இருந்தும் ஏன் ஏன் எனக்கு வந்து சோபனா மேலே மனசு அப்படி பாயுது எனக்கு தெரியல. ஓகேவா சார்?
கரெக்ட், நல்லா இருந்துச்சு.
ரொம்ப ரொம்ப உருகிட்டேன்னா இல்லை, மைக் அக்காட்ட மைக் கொடுங்கப்பா கொஞ்சம் தம்பி.
இந்தாங்க இந்தாங்க.
சரி நீங்கள் பதில் சொல்லுங்க.
இல்ல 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 நீ என்னன்னா நீங்க அந்த அதை லவ்வோட சொல்ல சொல்றாரு சார்.
ம்
எவ்வளவு பெரிய விஷயம்.
சரி, நம்ம சீரியஸாக சொல்கிறேன்.
அவர் டைரக்ஷன்ல நான் நடிக்கிறேன் இப்போ.
ம்
எஸ் சார். இல்ல தொடலாம் சொல்ல அவரு, இதெல்லாம் எக்ஸ்ட்ராவா பண்றீங்க.
சொல்லுங்க. ப படத்துலேயும் தொடர விடு.
ஆ ஓகே.
சரி ஓகே.
ஆ
உலகத்தில் எவ்வளோ ஆங்கர்ஸ் இருந்தோம், எவ்வளோ பேர் இருந்தோம், எத்தனையோ பேர் வந்து என்னோட நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியும் எனக்கே சோபனா ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணுது.
என்ன சார் வாந்தி வருதா
இல்லை லவ் வருது ஆக்சுவலாக. இல்லை சார் ஓகே சார்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, உண்மையிலேயே நல்லா இருந்தது, ரியலாக இருந்தது.
சார்? நான் நல்லா நடிச்சேனா சார்?
நீங்கள் ரொம்ப ரியலாகவே எப்பயும் பண்ணிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி.
Thank
இல்லை என்ன பண்ணீங்க? நான் வந்து ப்ரப்போஸ் பண்ணுறேன், நீங்கள் வாந்தி வருதான்னு கேட்குறீங்க. ப்ரப்போசல் அது.
இப்போ ரியா இப்போ ரியா அக்கா விட்டுருவோம்.
sir. நீங்க என்ன பண்ணீங்க இப்படி? ஆ இப்ப ரியா ரியா ரியா.
அக்கா
சரி அக்கா விட்டுலாம். ரியாக்ட்
ரியாட்ட போய் நீங்கள் வந்து ஹாய் மாலினி
ரியான்னு சொன்ன நேச்சுரலாக வரும் சார் எனக்கு.
வருமா? சரி, ஹாய் ரியா, I'm Vijay.
ஆ கொஞ்சம் ஆ Vijay
நான் அதை சொல்லி ஆகணும், நீ அவ்வளோ அழகு. இந்த மாதிரி ஒரு அழகு இங்கே யாருமே பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். And I'm in love with you. நீங்கள் சொல்லிடலாம்.
yes yes sir yes sir. தமிழில் சொல்லிக்கிறேன் சார், இங்கிலீஷில் வராது எனக்கு.
ஆமாம் சார்,
ஆ ரியா, இந்த ஃபுல் படம் நடித்து முடித்தோம். டைரக்டர் தானே வந்து உங்களையும் என்னையும் இப்படியே ஸ்பேஸ் வச்சுட்டாரு. ஆக்சுவலாக இந்த படம் படம் ஃபுல்லாகவே அவங்க அங்கே நின்று லவ் சொல்லுவாங்க, நாங்கள் இங்கேருந்து சொல்லுவோம். ஆனால் கௌதமன் சார் பிளெஸிங்கில், அவங்க ஆசீர்வாதத்தில், அவங்களோட முயற்சியில் நான் பக்கத்தில் வர்றதுக்கு சந்தோஷமாக இருக்குது ரியா. இது சார் இன்னொரு டேரக்டர் சார் சொன்னீங்க, இது இன்னொரு இது சொன்னீங்க சார், முக்கியமான விஷயம் சொன்னீங்க.
கரெக்டாக இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சு. இங்கே எவனும் இந்த மாதிரி ஒரு அழகை பார்த்துருக்க மாட்டாங்க.
ஐயா எவனும் இந்த மாதிரி அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க ரியா.
கண்ணை பார்த்து சொல்லு.
கண்ணை பார்த்து பயமாக இருக்குது சார். கண்ணை பார்த்து பேசுகிறேன், தைரியமாக பேசுகிறேன். I love you Riya. ஓகேவா sir?
Perfect.
I love you. Love பண்ணுறது ஓகேவா சார் உங்களுக்கு? ஆ ஓகே தானே சார்.
ஐயோ நீங்க இவ்வளவு நேரம் டயலாக் பேசி என்னது தெரியலன்றாங்க.
தெரியும், அது
சரி ஃபைனலி அது I love you சொன்னேன்ல, I love you சொன்னேன்ல, இனி இனி ரிப்ளை
உங்க பதில் கொடுத்துருங்க.
ஓகே, அவ்வளோதான். இந்த பொண்ணுங்களே அவ்வளோதான் sir.
No sir, you, I mean, I, you, your dialogue is there.
Mine is over completely. I proposed, done done.
You finish his dialogue, you have to give him.
Take two, sir. Sir, sir, retake, retake.
Sir நீங்கள் ஏதோ வேற ஒரு டைலாக் சொன்னீங்க சார், ஆக்சுவலாக ஒரு பொய்ட்டிக்காக இருந்துச்சு சார் அது.
No sir, அந்த dialogue nice, sir.
நீ அவ்வளோ அழகு.
நான் அதை சொல்லி ஆகணும், நீ அவ்வளோ அழகு சார். ஓகேவா? என் மூஞ்சியை பார்த்தீங்களா நீங்கள்? நீங்கள் எக்ஸ்பிரஷனை பார்க்க
இல்ல இல்ல எனக்கு என்னன்னா அதை சொல்ற நீங்க ஃபர்ஸ்ட் அழகா சொல்லணும் சார். நீங்க என்ன இப்படி சோகமா சொல்றீங்க?
மாசா சொல்லட்டுமா? மாசா சொல்லட்டுமா? ஏய் சரி சொல்லியே ஆகணும். சரி சார், நம்ம ட்ரை பண்ண வரல, விட்டுருங்கப்பா. I love you, அவ்வளோதான், ஒரே வார்த்தையில். என் ஸ்டைலில் சார், டன். இப்போ லாரா தத்தாக்கு அதே மாதிரி next. Sorry sorry Aishwarya Datta, Aishwarya தத்தால S sorry.
அவங்கள்ட்ட வந்து நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேடை ஏறி இருக்காங்க அவங்க
இந்த தடவை வந்து நான் GVM சாரோட நீங்கள் லைவ்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க பார்த்தது இல்லை, ரெண்டு நான் பண்ணிட்டேன் சார். நீங்கள் நீங்கள் பண்ணுங்க. நான் டைரக்ட் பண்ணட்டுமா சார்?
இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்குமே நான் சொல்கிறேன், there is no pressure to speak in Tamil, but you spoke in Tamil and that's so beautiful.
நான் டைரக்ட் பண்ணட்டுமா சார்?
There is no need to, யார் உங்கள்கிட்ட வந்து தமிழில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மன்னிச்சிருங்க. அப்புறம் அந்த மாதிரி எந்த ப்ரெஷரும் இல்லை. ரெண்டு பேருக்கும் ரொம்ப அழகாக தமிழில் பேசுனீங்க. You took the effort. So
சரி, இப்போ வந்து நான் வந்து சாரை டைரக்ட் பண்ணுறேன். இந்திய தொலைக்காட்சியில் வரலாற்று முதல் முறையாக யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க சார். ஆக்சுவலாக இல்லை, ஸ்டேஜில் பண்ணியிருக்க மாட்டாங்கல்ல. எஸ் சார், ஃபர்ஸ்ட் டைம் வந்து சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிஹைண்ட் the சீனில் சூர்யா, ஆர்யா எல்லாருக்கும் எப்படி ட்ரைனிங் கொடுத்துருப்பான்றதை வந்து அவரே பண்ணி காட்டுவார். பட் நான் டைரக்ட் பண்ணால் என்ன அப்படின்றது. வாங்க sir, Lara Dutta complete, Aishwarya Datta please. நீங்கள் என்ன மாதிரி சார் ஆசைப்படுறீங்க? ரொம்ப இன்டிமேட்டாக இருக்கணுமா? கொஞ்சம்
இன்னைக்கு ஃபேமிலி ரொமான்ஸ் பெட்டர்னு நினைக்கிறேன்.
ஃபேமிலி. எங்கள் அம்மா பார்த்த, எங்கள் அம்மா வந்து எப்படி விரும்புவாங்கன்னா உங்களை மாதிரி தான் விரும்புவாங்க. இதே கண், இதே லிப்ஸ், இதே மூக்கு, அப்படி. அது ஓகே. அம்மா எடுத்துட்டேன், அதனால ஃபேமிலி ஓகே தானே சார்? கேவலமாக இருக்கும். இல்லை சார், நீங்கள் இல்லை சார், இல்லை எனக்கு ரொமான்ஸ் வரல சார்.
சார் ஏன் ஏன் அவருக்கு அம்மா ஃபேமிலி போனீங்க? எனக்கு புரியல.
நான் நடிக்க வரல, டைரக்ட் பண்ண வரல.
ஆ
நீங்களே ஏதோ சொந்தமாக பண்ணுங்க சார். பார்த்தேன், பார்த்தீங்கல்ல?
நடிக்க வந்தது சார், நான் தான் உங்க கூட நடிச்சேன். ஷூரா, அது அதில் டவுட்டே இல்லை சார்.
ஓகே சார். இல்லை ஃபேமிலியாக நீங்கள் சொல்லிட்டீங்களா? அதான் எப்படின்னு சொல்ல. தத்தா தத்தா ஒரு டைலாக் தான் ஒன்று பேசுங்க சார் உங்கள் style.
அவங்க பேர் Aishwarya Datta.
Aishwarya Datta, yes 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 yes.
ஓ, அதனால Datta Datta Datta.
அதாவது உங்களை பார்த்து நாங்களாம் ஆஃப் ஆயிட்டோம், அதான் அதுக்கு meaning. Thank you thank you thank you. சரி சார், உங்களுக்கு ஏதாவது வேணுமாப்பா?
Super sir. ஒரு இல்ல இல்ல எனக்கு எனக்கு வேணாம் சார், நீங்க நிறைய கொடுத்துட்டீங்க எனக்கு பிரச்சனை.
நான் முதலே உங்களை தான் ஆரம்பிச்சேன் இல்லையா? டன்.
பாத்தீங்களா, அங்க ஒரே ஒரே ஜாலி ஆயிட்டாங்க அவங்க. பட் சூப்பர். I think முக்கியமான ஒரு கிரியேட்டரும் இந்த டைம்ல ஸ்டேஜுக்கு நம்ம கூப்பிட்டே ஆகணும். The director தனா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அதாவது இந்த லான்ச்சுக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தமே இல்லாம ஃபுல் ஃபங்க்ஷன் ஃபுல்லாவே வெளியில இருந்தாரு. Super Dhana sir. Mic இருக்கா? Okay, super. So Dhana sir, என்னன்னா பாத்தீங்களா இங்க சில விஷயம் நடந்தது.
பார்த்தேன்.
பாத்தீங்களா? எ- எப்படி சார், நான் நல்லா நடிச்சேனா? லவ் எனக்கு ஒரு ரொமான்ஸ் லவ்
எனக்கு அவங்களுக்குமான கெமிஸ்ட்ரி எப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, நான் அப்படி இல்லை, லவ் வேற, கெமிஸ்ட்ரி வேற.
நீங்கள் அதானப்பா கே அதானே பண்ணோம் பண்ண தெரியல, நான் அப்புறம் கற்றுக்கிறேன் தனியாக.
ஆ ஓகே.
இல்லை, GVM சார் பண்ணியிருக்காரு, எப்படி நல்லா இல்லாமல் இருக்கும்?
ஆஹா, நல்லா இருந்தது, சூப்பர்.
ஸோ ரொம்ப நல்லா இருந்தது.
பட் I think ஒரு த்ரீ டிரெக்டர்ஸ் அப்படின்றத தாண்டி I think everybody is got their own craft. ஒரு ஒரு விஷயமும் நம்ம பண்ற ஒரு விஷயம். அண்ட் how was it உங்களுக்கு இவங்களை வச்சு ஒரு படம் பண்ணி as a டைரக்டராக ஒர்க் பண்ணும்பொழுது நிறைய விஷயங்கள் உங்க மைண்ட்குள்ள ஓடிட்டே இருக்கும்ல? How was it, this experience?
இல்லை, அது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா ஒரு பக்கம் விஜய் ஆண்டனி சார் இருக்காரு, ஒரு பக்கம் GVM சார் இருக்காரு, நான்லாம் புது பையன். ஸோ பயந்து பயந்து தான் பண்ணேன். ஆனால் பட் அவங்க கொடுத்த ஒரு கோஆப்ரேஷன் இருக்குல்ல, ஸோ ஒரு நம்மளுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் கூட இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி எனக்கு எப்பயுமே இருந்தது. ஸோ அதனால நான் எடுத்துக்கிட்ட கதையை ஆஹ், அதை கான்சன்ட்ரேட் பண்ணி கரெக்டாக பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
Super. And sir, உங்களுக்கு ஒரு கேள்வி, because you worked with Dhana now, so as a டைரக்டரா what you like to tell Dhana?
இல்லை, நத்திங் அட் ஆல். Because நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல, அது ஒரு ஆக்டருக்கு ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோன், ஒரு கன்விக்ஷனோட ஒரு விஷயம் பண்ண வைக்கிறது, அது எல்லாமே you know he provided. And எனக்கு அது ஒரு பயமாகவே இருந்துச்சு. வேற ஒரு செட்டுக்கு போகும்போது நம்ம எதுவும் சொல்லவும் மாட்டோம், ஆஹ் அது நம்ம நினைக்கிற மாதிரி வந்துருமா, அன்னைக்கு அன்னைக்கு நாள் ஈஸியாக கடந்துருமா அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். But he he and it's a very big film actually. The trailer doesn't do justice to the film. இந்த கதைக்கு பின்னாடி ஒரு ஊரே இருக்குது அப்படின்னு நான் தைரியமாக இங்கே சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்கேல் உள்ள ஒரு படம் அது. When you narrated to me itself, I got that feel, and then uh, I was waiting to see how he'll pull it off uh, towards the climax and everything, and uh, he did it so very easily. And uh, in the middle of so many constraints, uh, சாருக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்தது விஜய் ஆண்டனிக்கு in the middle of the shoot, and uh, to come back from that in a month's time and pick up ஷூட்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்ஃபேக்ட் அவர் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது we shot for two days and we he was saying ஒரு eight six to eight months போயிடும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. But with all that pain and everything, he came back in and uh, everything fell in place. I think this film is meant to be. And I guess Dhana stayed outside because he wants his film to speak and not so much himself, I think so.
<laughs> Super, super. So thank you sir, thank you so much.
இல்லை, இன்னும் நாங்கள் thanks கிவிங்லாம் முடிச்சிடுறோம் அப்படியே இருந்து.
இல்லை, நீங்க இருக்கணும் சார். ஆக்சுவலாக GVM சார்.
சாரும் இருக்கணும் சார், கடைசி வரைக்கும் இங்கே இருக்கணும்.
ஓ.
ஆமாம், நின்றுங்க சார்.
Actually, அவங்க வெரி ஸ்வீட்லி எனக்காக அந்த டேட்டே ஷிஃப்ட் பண்ணி வச்சிருக்காங்க. I like to thank the producer for that.
ஆமாம்.
நான் கொச்சினில் கொஞ்சம் ஸ்டக்காக இருந்தேன். பட் சாட்டர்டே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொன்னப்போ immediately changed it, and I'm so thank you so much.
So இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ராஜா சாருக்கு ரொம்ப நன்றி சார். ஒரு ப்ரொடியூசர் இல்லாமல் ஸோ ஆக்டர்ஸாக பேர் வாங்கிட்டு போயிடுவோம், டேரக்டர்ஸாக பேர் கிடைக்கும், பணம் போட்டு அதை ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணி ஒரு படம் தயாரிக்கிறதுன்றது வந்து முன்னாடி சொல்லுவாங்களே, வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் விட ரொம்ப டஃப் வந்து படம் எடுத்துப்பார் அப்படின்றது சாருக்கு தெரியும். ப்ரொடியூசர்னா ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அது இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் வந்து ஒரு சொன்ன டேட்டில் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. ஏழு படமாக தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய படம் ஃப்யூச்சரில் பண்ணலாம் சார். ரொம்ப thank you so much. எந்த குவாலிட்டிலையும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் ஒரு பெரிய படமாக இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் நீங்கள் எடுத்துருக்கீங்க. Thank you on behalf of Dhana also thank you so much sir. அப்புறம் thank you Riya, ரொம்ப அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. உங்கள் மன்மதிலேயே பார்த்துருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு சீன் வைக்கலனா கூட இந்த படத்தில் அவர் நம்ம ஃப்யூச்சரில் வைப்பீங்கல்ல ஏதாவது. Thank you so much, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. அண்ட் ஸ்போர்ட்டிவாக நான் வந்து கிட்டத்தட்ட க பிச்சைக்காரன் ஒன்லேருந்து ரெகுலராக தெலுங்கில் வந்து படம் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அந்தரிக்கி நமஸ்காரம் தவிர்த்து ஒரு வார்த்தை கூட தெரியாது. ஆனால் நீங்கள் வந்த ஒரு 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 படத்தில் ரெண்டு படத்துலேயே வந்து தமிழில் ஈஸியாக ஸ்டேஜை ஹேண்டில் பண்ணுறீங்க, எல்லார்ட்டையும் பேசுகிறீங்க சகஜமாக. Thank you so much, நல்லா பண்ணியிருக்கீங்க. அண்ட் ரீசெண்டாக லா நாலு நாளையும் எங்கள் கூடயே ஸ்டே இங்கே ஸ்டே பண்ணி ப்ரொமோட் பண்ணி படத்துக்கு வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கக்கூடிய ப்ரொடியூசர் கோஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஹீரோயினாக இருக்கீங்க. Thank you so much. Aishwarya Datta, thank you so much. ரொம்ப அருமையாக டான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Thank you Kiruthika for writing the lyrics. ஒரு இந்த காலத்தில் வந்து அது குத்துப்பாட்டுக்கு ஒரு பெண்ணாக இருந்து லைன் பென் பண்ணுறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. Thank you so much. இந்த விழாவோட நாயகன் விவேக் மெர்வின் மேலே வந்திருக்கீங்க. நீங்கள் ரொம்ப உங்கள் உங்களோட ஃபேன்னா உங்கள் புகழ் படத்துலேருந்து உங்கள் ஆடியோஸ்லாம் கேட்டு ஃபாலோ பண்ணுறேன். நல்ல ஒண்டர்ஃபுல் குவாலிட்டி. இந்த படத்தோட ரீரெக்கார்டிங் ரொம்ப நல்லா வந்திருக்குது. விவேக்குக்கு வந்து இன்றைக்கி ஆக்சுவலாக ஆண் குழந்தை பிறக்குதுன்னு நினைக்கிறேன். சம் சம் குழந்தை பிறக்குது. ஓகே, அது ப்ரெக்னென்ட் ஸோ குழந்தை பிறக்குது. அதனால வந்து அவரால் வர முடியல. அதர்வைஸ் ஃபஸ்ட் டைம் இவர் தனியாக வந்திருக்கிறாரு. ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான ஒரு பேர் அவங்க இண்டஸ்ட்ரியில். மெலடியும் டெக்னாலஜி சேர்ந்து ரொம்ப அருமையாக பண்ணக்கூடிய நீங்கள் இன்னும் பெரிய பெரிய ஹைட்ஸை அடையணும். சங்கத்தமிழன் அப்படி வந்திருக்க மேலே. ரொம்ப நான் இண்டஸ்ட்ரியில் வந்து ரொம்ப ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு டேரக்டருக்கு நெக்ஸ்ட்டு வந்து cameraman and music director and equally editor. ஸ்டோரியில் ஸ்டோரியை சரியாக கன்வே பண்ணுறதுல வந்து they play a very major part. நான் ஒரு படம் வந்து நாங்கள் ஒரு மூணு மாதம் ஷூட் பண்ணுறோன்னா நாலஞ்சு மாதம் உட்காந்து எடிட்டிங், போஸ்ட் ப்ரொடக்ஷன், மியூசிக் வந்ததுக்கப்புறம் டப்பிங் வந்ததுக்கப்புறம் ஒரு கட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டே எடிட்டர் கையில் தான் ஒரு படமே இருக்குது. இந்த படம் வியாபாரமாக இருக்குது, இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு, இந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்குன்னா அது தனாவோட சங்காவோட உழைப்பு, எடிட்டிங் ஒரு முக்கியமான காரணம். சார் ரொம்ப thank you so much Dhana. வேறு ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா? எது சார்? சார் தமிழ் சார் வாங்க சார், வாங்க சார். அடுத்த ஒரு டைரக்டர் டானாக்காரன் மாதிரி இப்போ ரீசெண்டாக கார்த்தியோட ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணிருக்கீங்க. All the best sir, thank you so much. Sir பார்த்தா ரொம்ப டெரர் மாதிரி இருப்பார், ஆனால் வெரி நைஸ் ஜென்டில்மேன். ரொம்ப கோஆப்ரேட் பண்ணுவார். தான் ஒரு டேரக்டர் செட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிற எந்த உணர்வும் இல்லாமல் டேரக்டருக்கு தான் டேரக்டரோட ப்ரெஷர் தெரியுன்ற மாதிரி இந்த ரெண்டு டேரக்டர்ஸும் சாரும் சேர்த்துக்கிட்டு ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி கொடுத்தாங்க. ப்ரொடியூசர் சார் நீங்களும் வந்துடலாம், அப்படியே வாங்க, முடிய போது இல்லை, அதனால அப்படியே அங்கே அப்படியே. ஸோ ரொம்ப ஹீரோயின்ஸையும் கூப்பிட்டுடலாம்.
Sir, ஹீரோயின்ஸையும் கூப்பிட்டுடலாம், ஹீரோயின்ஸையும் கூப்பிட்டுடலாம்.
ஆமாம் வந்துருங்கப்பா, வந்துருங்க. ரியா அண்ட் ஐஸ்வர்யா தத்தா நீங்கள் மேலே வாங்க. மாஸ்டர் சார் வாங்க. ஸோ ரொம்ப அருமையாக பண்ணி கொடுத்தீங்க Tamil sir, thank you so much. உங்கள் படத்துக்கும் வாழ்த்துக்கள்.
சார், விவேக் பிரசன்னா அவர்கள்.
விவேக் பிரசன்னா சார் வாங்க. ஆர்ட் டைரக்டர் உதயம் மேலே வாங்க. ஸோ எங்கள் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த ப்ராஜெக்டுக்காக ஒர்க் பண்ணி இந்த படத்தை வந்து இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் கொண்டு வரோம். இந்த படத்தில் தில்ராஜ் சார் சொன்ன மாதிரி ஃபைட் வேணுமா? ஃபைட் இருக்குது. உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் இருக்குது. ஒரு கமர்ஷியல் திரைப்படம், ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் ஓடும். சார் ஏதோ கேள்வி கேட்குறாங்க. யார்? கண் அனுஷா, எஸ், காஸ்டியூம் டிசைனர் வாங்கப்பா. ம் கிருத்திகா, கிருத்திகா நீங்களும் மேலே வாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து டிஏ பண்ணுற மனோஜ் நீங்கள் வாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து எல்லாமே இருக்குது. ஒரு கமர்ஷியல் படத்துக்கு என்ன தேவையோ இந்த படத்துலேருந்து க கருத்துன்னு ஒன்று புது புதுசாக நாங்கள் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. காலங்காலமாக நிறைய படங்கள் நல்ல படங்கள் வந்திருக்குன்றதுனால இந்த படத்தில் எங்களோட முழு நோக்கமே உங்களை என்டர்டெயின் பண்ணுறது தான். என்டர்டெய்னராக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிப்பான ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு திரைப்படமாக தானே எடுத்திருக்கிறாரு. இவரோட வானம் கொட்டடும் படத்தை பார்த்து தான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி வந்து இந்த ப்ராஜெக்டில் கூட பண்ணதுக்கு சம்மதிச்சேன். என் எதிர்பார்ப்பில் எந்த விதத்துலையும் குறை வைக்காம ஒரு அருமையான படத்தை வந்து தனா எடுத்து கொடுத்துருக்காரு. தனாக்கு வந்து இந்த படத்துக்கு அப்புறமா ஒரு பெரிய மேசிவான ஒரு ஆக்ஷன் டைரக்டருக்கான அங்கீகாரம் கிடைக்கும் கண்டிப்பாக. மீண்டும் ஒரு முறை GVM சார், நீங்கள் இல்லைன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி கிடச்சிருக்காது. ரொம்ப அருமையாக உங்கள் ரோலை வந்து கேரி பண்ணீங்க. இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு, இந்த செகண்ட் வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மிக மிக சந்தோஷம், நன்றிகள் சார். ஃப்யூச்சரில் நம்ம வந்து என்ன ரொமான்டிக் ஹீரோவை நீங்கள் மாற்றுறீங்க. Thank you so much for the entire team. Thank you so much. Thank you. Thank you அக்கா. Thank you.
Thank you, thank you so much. So yes, finally கண்டிப்பாக செப்டம்பர் டுவெண்ட்டி செவன்த் எல்லாருமே தேட்டரில் போய் இந்த படத்தை பார்க்கணும். நான் எப்பவுமே சொல்கிற ஒரு விஷயம் தான், நீங்கள் இன்றி நாங்கள் இல்லை. ஸோ கரெக்டாக தரமான படத்தை ஆடியன்ஸ் கிட்ட போய் சேர்க்குறது உங்களால் மட்டும்தான் முடியும். So and thanks to the entire team of Hitler. All the best. And.